உணவியல் வல்லுநர் N. Chellam அவர்கள்.
இந்த உலகத்தில் உள்ள உயிர்களோட அடிப்படை ஆதாரமே உணவு தாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல இருந்து தான் நம்ம உடம்புல நடக்கக்கூடிய உயிர் வேதியியல் மாற்றங்களுக்கு தேவையான ஆற்றலை பெற்றுக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட உணவு தான் நம்ம உடலோட வளர்ச்சிக்கும், நாம் அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளுக்கும், நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய சிறு சிறு காயங்களுக்கான மருந்தாகவும், அதே போல் நம்ம உடம்புல நடக்கக்கூடிய மாற்றங்களின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அருமருந்தாகவும் விளங்குது. இப்படிப்பட்ட உணவாக நாம் அன்றாடம் இன்னைக்கு மார்க்கெட்டில் இருந்தோ கடைகளில் இருந்தோ நாம் வாங்கி சாப்பிட்றோம். இந்த பொருளை ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா மனிதன் தனக்கு தேவையான உணவை தானே விளைவிச்சு தயாரித்து உற்பத்தி பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். தன் கைப்பக்குவத்தோடு தயாரிக்கப்பட்ட அந்த உணவில் அந்த மனிதனுக்கு ஒரு விழிப்புணர்வு இருந்தது. சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் எந்த விதமான கோளாறுகளும் இல்லாத ஒரு உணவாக அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஒரு உணவு நம்பிக்கையை கொடுத்தது. ஆனால் இன்றைக்கி நாம் எல்லாரும் நம்மளோட உணவை மார்க்கெட்டுகள்லையும் கடைகள்லையும் இருந்து தான் விலை கொடுத்து நம்ம வாங்குகிறோம். அந்த உணவுப் பொருளானது எங்கே தயாரிக்கப்பட்டது, எங்கே உற்பத்தி பண்ணப்பட்டது, எப்படி உற்பத்தியானது, எப்படி அந்த பொருள் நம்ம கைக்கு வந்து சேர்ந்ததுங்கிற அந்த வழித்தடமோ அந்த பாதையோ நமக்கு தெரியவே தெரியாது. நாம் நினைக்கிறோம் நம்ம கைக்கு கிடைச்ச உணவு கண்டிப்பாக பாதுகாப்பானது அப்படின்னு. ஆனால் அது உண்மையா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். நல்ல தீவிரமாக யோசித்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கைகளில் நம்ம சாப்பிட்டு முடித்த அந்த மசாலா பொருளை உற்று பார்த்தோம் அப்படின்னா மசாலா பொருட்கள்லேருந்து வெளிவந்த அந்த சிகப்பு நிற சாயம் ஒட்டி இருக்கிறத நல்லா பார்க்க முடியும். அப்போதான் நமக்கு தெரியும் இந்த சாயமானது உண்மையாலுமே நம்ம மிளகாத்தூள்லேருந்து வந்திருக்கா அல்லது மிளகாத்தூளோட கலருக்கு ஏத்தாப்புல போட்ட ஒரு வேதியியல் பொருள்லேருந்து வந்திருக்காங்கிற ஒரு பயம் நம்மளை தொற்றிக்கும். இங்கே ஆரம்பிக்குது உணவை பற்றின பயம். இப்படிப்பட்ட உணவு அல்லாத பொருட்கள் உணவில் சேர்க்கப்படும் பொழுது அந்த பொருட்கள் வந்து நம் உடம்புக்கு அலர்ஜியை உருவாக்கலாம், புற்றுநோயை உருவாக்கலாம், இருதய அடைப்பை உருவாக்கலாம், மாரடைப்பை உருவாக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான உடல் நல கோளாறுகளுக்கு அடிப்படை ஆதாரம் உணவில் தேவையில்லாத பொருட்களை சேர்க்கிறதுனால வரலாம் அப்படின்னு அறிவியல் ஆய்வுகள் நமக்கு தெரிவிக்கிறது. உணவை மருந்தாக பார்த்து மருந்தாவே உட்கொண்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் நாம் இத்தகைய ஒரு பயத்துக்கெல்லாம் நம்ம போகவே இல்லைங்க. அந்த உணவை விட்டுட்டு மருந்து கடையை நோக்கி தேடி ஓடி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் உணவையே நம்ம விஷமாக தான் நிறைய நேரம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா அடிப்படை சுகாதாரத்தை நம்மளால் எங்கேயுமே பார்க்க முடியாது இல்லைங்க. ரெண்டாவது, உணவு தயாரிப்போட அடிப்படை கொள்கைகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இல்லை, அதுவும் ஒரு காரணங்க. இதெல்லாம் சரி பார்க்கும் பொழுது தான் உணவு பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சரி செய்ய முடியும்.
இணைந்தே இருங்கள் திருச்சி வானொலி அலைவரிசைகளோடு.